அது இன்னும் இன்னொரு கேள்வி சாமி. இப்போ நாங்கள் வந்து ஓரளவு வயசான பிறகு நாங்கள் இப்போ பயிற்சி பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சாமி. உபதேசங்கள்லாம் வாங்கி நாங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பாடத்தை தவறாமல் பண்ணுறோம். அடுத்த பிறவின்னு இருந்தால் இளமையிலேயே அதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா சாமி யோகத்துக்குள்ளே போகிறதுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா எந்த நினைவு எதோடு, இப்போ ஒரு குழந்தை, மூணு வயசு குழந்தை டிவியில் காட்டுறான், திருக்குறளை மாறி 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 கேட்குறான்னு சொல்லுது.
ஆ. ம். ம்.
இது வயசாகி எம்ஏ படிச்சவனால கூட சொல்ல முடியல. ஆனால் அந்த மூணு வயசு குழந்தை சொல்லுது. இது எப்படி சொல்லும்? இது போன பிறப்பில் எதோட தொடர்பு இருந்ததோ அது இந்த பிறப்பில் செயலாக மாறுது. ஆனால் மற்றவங்களால அதை சொல்ல முடியாது.
ம்.
அப்போது உயிரோட எந்த நினைவு உறவாடுதோ அந்த நினைவு ஒவ்வொரு பிறவிலையும் தொடருது. உடலோட எந்த நினைவு உருவாச்சோ அந்த நினைவு மண்ணோட போகுது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது, உடலை மறங்க, உயிரை நினைங்க. உடலை வச்சுக்கின்னு தான் அந்த உயிரை பாதுகாக்கணும் அப்படின்னு. இதை சிவ திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார். உடல் எடுத்தது வீணின்னு இருந்தேன், உத்தமன் குடி கொண்டான் ஓம்பினேன் என்றார். இந்த உடம்பு மண்ணு துண்ண போது இது வீணான பொருள் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இதுக்குள்ளே கடவுள் குடியிருக்கிறான், அதனால இந்த உடம்பை பாதுகாத்து வச்சுக்கிறேன் அப்படின்றார். அது மாதிரி இந்த உடலை பாதுகாக்கணும், ஆனால் நினைவை உயிர் மேலே வைக்கணும். இது பாதுகாத்தா தான் அந்த உயிர் அதில் நிற்கும். அந்த உயிர் இருந்தால் தான் நம்ம அதை வச்சு உலகத்தை கடவுளை சாதிக்க முடியும். அதனால் இதை பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
சரிங்க சாமி.
சரிம்மா, ரொம்ப நன்றி.
உங்களோட திருவருளும் உங்களோட ஆசையும் எனக்கு எனக்கு இருக்கணும் சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. என்னுடைய எண்ணங்கள் வந்து நான் எப்பவுமே ஒரு ஊரை வச்சு பேச மாட்டேன், ஒரு ஜாதியை வச்சு பேச மாட்டேன், ஒரு சொந்த பந்தங்களை வச்சு பேச மாட்டேன்.
ம். ம்.
உலக மக்களேன்னு தான் பேசுவேன்.
ஆ ஆமாங்க சாமி. நீங்கள் ரொம்ப
ஏன்னா உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் அமைதியோடு வாழணும், ஆண்டவனை தேடணும், கடவுளோட அடையணும்.
ம்.
எதிலிருந்து உருவாகி வந்தோமோ அதிலேயே போய் சேரணும். அதுக்காக தான்மா நான் பேசிங்கிறேன்.
ஆமாங்க சாமி. நீங்கள் இங்கே வர்றவங்கள மனசையும் ந- அமைதிப்படுத்துறீங்க, வயிறையும் குளிர வைக்கிறீங்க, எல்லா வகையிலையும் மக்களுக்கு நல்லது செய்கிறீங்க சாமி.
ஆமாம்மா, இப்போ ஒரு அம்மா சிலோன்லேருந்து வந்து நாலு அஞ்சு நாள் ஆகிப்போச்சு இன்றைக்கி. அவங்களாண்ட பணமே இருந்தால் கூட இங்கே போய் சாப்பிட முடியுமா?
சா ஆமாங்க சாமி.
ஒன்றுமே கிடையாது. ஒரு ஹோட்டல் கிடையாது, ஒரு டீ கடை கிடையாது.
ம்.
இது பணம் இருக்குது, ஆனால் சாப்பிட முடியாது.
ம்.
அப்போ அவங்களுக்கு நம்ம தானே போடணும்.
ஆமாங்க.
அதனால் இங்கே அஞ்சு நாளாக தங்கியிருக்கிறாங்க. இங்கே தான் இனிமேல் தான் போவாங்க, இன்றைக்கி தான் போவாங்க.
சரி.
அவங்களுக்கு வரவங்களுக்கு பண்ணுறோம். யார் வந்தாலுமே இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது, எதையுமே அவங்க யூஸ் பண்ணிக்க முடியாது.
ஆ.
அப்போ நம்மளை தேடி வராங்கன்னா நம்ம தான் அவங்களுக்கு அதெல்லாம் கொடுக்கணும். அதனால தான் இங்கே எல்லாத்தையுமே பண்ணின்னு இருக்கிறோம்மா. டீ கொடுக்குறோம், காஃபி கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம், நாஸ்டா கொடுக்குறோம்.
சரிங்க. ம்.
எல்லாம் வரவங்க இங்கே சந்தோஷமாக இருந்துட்டு போகணும். ஒரு நாள் அமைதியோடு போகணும்.
அமைதி.
ஆயிரம் பிரச்சனை வீட்டில் அத்தனையும் இங்கே வர அன்னைக்கு ஒரு நாளாவது மறந்து இருக்கட்டும் அப்படின்றதுக்கு தான் அதெல்லாம் பண்ணின்னுக்கிறேன்.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி. உங்களை சந்திச்சதில் பேசினதில் ரொம்ப சந்தோஷம் சாமி.
ரொம்ப நன்றி. நன்றி.
ஆத்மா வணக்கம் சாமி. நன்றி சாமி.
ஆத்மா வணக்கம்.
சாமி ஆத்மா வணக்கங்க.
ஆத்மானக்கும்
என் பேர் ராஜேஷ்ங்க, கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க.
சரி,
சாமி, நீங்கள் சொன்ன விளக்கங்கள்லேருந்து ஒரு சில கேள்விங்க.
கேளுங்க.
நாங்கள் பக்தராக நாங்கள் புரியாமல் தான் நாங்கள் உங்கள்கிட்ட விளக்கம் கேட்குறோம்.
சரி.
சாமி, நீங்கள் சொன்ன ஒரு சில அறிவுரைகள், அன்பே சிவம் மனமே குரு, காற்றே கடவுள், உனக்குள் உள்ள இறைவனை தேடு, நீ யார் என்று அறியாமல் இறைவனை அறிய முடியாது, முயற்சி உன்னுடையது, முடிவு இறைவனுடையது, நான் உயிருக்கு உபதேசம் கொடுப்பவன் உடலுக்கல்ல, இறைவன் இறைவன் ஓசையும் ஒளியுமாய் இருக்கிறான், ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயேன்னு அப்பர் சொன்னவருங்க.
ஆமாப்பா. ஆமாம். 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 ஆமாம்.
நீங்களும் அதை தான் சொல்றீங்க.
இல்லை, எல்லா மகானும் அறிஞ்சவங்க அத்தனை பேரும் அதை தான் சொல்லுவாங்க. அறியாதவன் புக்கை படிக்கிறவன் ஏதோ ஒன்றா வளருவான்.
சரிங்க ஐயா.
அறிஞ்சவங்க எல்லாருமே ஒரு பொருளை தான் சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா.
இந்த அறியாமல் காசு கோசம் புக்கை படித்து சாமியாராக போகிறான் தெரியுமா, அவன் கண்டபடி சொல்லுவான். நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் வந்து ஆன்மீகம்ன்றது இன்றைக்கி நேற்று ஏதோ அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் வரல ஆன்மீகத்தில். நான் இங்கே நம்ம சீடர்களுக்கு கூட சொல்லுவேன், உபதேசம் கொடுங்க. எப்படி உபதேசம் கொடுக்கணும்? நீ மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கணும், நீ எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் உபதேசம் கொடு. அப்போ தான் நீ அவன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும், அவனுக்கு பாடம் சரியாக கொடுக்க முடியும். எதுவுமே தெரியாத காசு கோசம் ஏதோ வந்து ரெண்டு உபதேசம் வாங்கிட்டு நான் போய் குரு ஆகிட்டேன்ட்டு வெளியே போனீங்கன்னா நீயும் கெடுவ அவனையும் கெடுத்துருவ அப்படின்னு. அது மாதிரி எல்லா மகான்களுமே ஒரு விஷயத்தை தான் பேசுவாங்க. கடவுளை அறிஞ்சவங்க. கடவுளை அறியாதவங்க கண்டபடி உளருவாங்க. படிச்சுட்டு புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு ஒரு புக்கில் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு புக்கில் இன்னொரு மாதிரி இருக்கும், இது பேசுறது ஒவ்வொரு மாதிரி போயிடும். ஆனால் மகான்கள் பேசுறது ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அதுதான் உண்மை, அதுலேருந்து மாறவே முடியாது யாராலையும். அப்போது இந்த ஆன்மீகத்தை நான் வந்து ஆறு வயசுலேருந்து ஆரம்பித்தேன். இன்றைக்கி எழுபத்தி நாலு வயசாகுது. அடுத்த இருபத்தி ஒம்பது வந்தால் எழுபத்தஞ்சு வயசாகுது. இந்த ஆறு வயசுலேருந்து ஆராய்ஞ்சு எது நிஜம் எது பொய், யார் சொல்கிறது உண்மை யார் சொல்கிறது பொய், இப்படி ஆராய்ஞ்சி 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 பார்க்கும்போது மகான்கள் சொன்னது மட்டும்தான் உண்மை. இப்போ மனுஷன் சொல்கிறதெல்லாம் கற்பனை அப்படின்றது தெளிவு தெரிஞ்சது. அதனால தான்மா நான் உங்களுக்கு சொல்லிங்கிறேன். சொல்லு.
அப்ப நம்ம கொடுக்குற பயிற்சியினால இதை ஒளியுமாவும் ஓசையாகவும் நம்ம பார்க்க முடியுமா இறைவனை?
ஆமாம்
சரிங்க ஐயா. பற்றற்றவனை பற்றற்று பற்றாமல் பற்றிக்கொள், அது என்னங்க ஐயா?
பாப்பா. ஆமாப்பா.
அதுக்கான விளக்கம்.
கடவுள் வந்து எந்த பற்றும் கிடையாது.
சரி
கடவுளுக்கு எந்த பற்றும் கிடையாது. அவன் படைச்சதோடு சரி. இப்போ ஒரு குழந்தை பெற்றுட்டோம், அது பெத்ததோடு சரி. இப்போ மகான்கள் குழந்தை பெற்றாங்க. எந்தெந்த மகான் பெற்றாங்க? ஔவையாரினுடைய அம்மாவும் வள்ளுவர்னுடைய அம்மா அப்பாவும் குழந்தை பெற்றாங்க. ஆனால் பெற்று போட்டுட்டு போய்க்கினே இருந்தாங்க. அந்த குழந்தை பொழைக்குமா பொழைக்காதா, இதை யார் காப்பாற்றுவாங்க யார் காப்பாற்ற மாட்டாங்கன்னு யோசித்ததே கிடையாது. ஏன்னா அந்த குழந்தை மேலே அவங்களுக்கு பற்று கிடையாது. ஆனால் நம்ம ஒரு குழந்தை பிறந்து போச்சுன்னா அது ஈ கடிக்குமா எறும்பு கடிக்குமா, அதை எவ்வளோ பாதுகாப்பாக பார்த்து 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 வளர்க்குறோம் அதை. அப்போது நமக்கு வந்து பற்று இருக்குது, அவங்களுக்கு வந்து பற்று இல்லை. கடவுள் அதே மாதிரி நம்மளை இந்த உலகத்தில் தூவிட்டான், படைச்சிட்டான். ஆனால் படைச்சானே தவிர பார்த்துன்னுக்கிறான், பற்றோடு இல்லை. ஆனால் பற்றோடு இருக்க நினைக்கிறான், ஆனால் மனுஷன் இருக்க விட மாட்டேன்றான். காரணம் என்னன்னா கடவுளுடைய நினைவு உண்மையிலே இல்லை, பொய்யான கடவுள் வேஷம் போடுறான். இந்த பொய்யான கடவுள் வேஷம் போடுறதால கடவுளுக்கே பிடிக்கல அது. அப்போ உண்மையான கடவுள் வேஷம் போடுறவன கடவுள் தேடி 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 எடுத்துக்கிறான். ஆனா பொய்யான வேஷம் போடுறவன தொடர்றதே கிடையாது கடவுள். ஆனா இங்க இங்கேயே குச்சிட்டு இங்கேயே செத்து இங்கேயே பிறக்க வேண்டியதுதான். இந்த எப்போ எந்த பொருள்ல இருந்து இது வந்ததோ அந்த பொருளை போய் அடையும் போது அதுக்கு பிறப்பு இல்லாம போகுது. ஆனா அந்த பொருளை அடையாம அது இங்கேயே சுத்தம் போது அது பிறப்பு எடுத்துக்கினே இருக்குது, பல ஆயிரம் பிறப்பு எடுக்குது. இந்த பல ஆயிரம் பிறப்பு எடுக்கும் போது என்ன ஆகுது, அதுக்கு மனம் விரிவடையுது. எது எதெல்லாம் எந்தெந்த பிறப்புல எல்லாம் அது பார்த்ததோ அது மனசுல அந்த ஆசையை உருவாக்கின்னு ஆசை அளவு மீறி ஆலமரம் மாதிரி மாறி போகுது. மாறும்போது அந்த ஆசையை இவனால் அடக்க முடியல. அடக்க முடியாதால துன்பங்கள் நேருது இவனுக்கு. அந்த துன்பத்தாலேயே இவன் மடியிறான். அப்போ பற்று அற்றவன் கடவுள். நீ என்ன பண்ணணும், உலக பற்று வீட்டு பற்றை விட்டுடணும். கடமைகள் செய்யணும். பொண்டாட்டியை கட்டி போட்டு நான் சாமியாரை போக போறேன்னா அதை நான் அந்த மாதிரி ஆளை ஏத்துக்கிறதே கிடையாது நான். ஏன்னா அது உன்னை நம்பி வந்தது. அவன் தாய் தப்ப உன்னை நம்பி ஊரா மட்டும் பொண்ணை கொடுத்துட்டான், உன் தாய் தப்ப அவங்ககிட்ட கொடுத்துட்டான். இனி நீங்க ரெண்டு பேரும் சாவர வரைக்கும் ஒருத்தரோட ஒருத்தர் சே இணைஞ்சே போகணும் வாழ்க்கையில. அது வாழ்க்கை. ஆனா இது மட்டும்தான் முடிவுன்னு வாழ்ந்துடக்கூடாது, இதை விட உயர்ந்த முடிவு இருக்குது அப்படின்னு தேடணும். அதுதான் கடவுள் வழிபாடு. அப்போ பற்று இல்லாத ஒண்ணு, உலக பற்று இல்லாத அதை பற்றிக்கணும் நீ,
ஓ, புரிஞ்சு புரிஞ்சுது.
புரியுதா? அப்படி பற்றும் போது அந்த பற்று உன்னை தூக்கிக்கும். அதனால சொன்னான் பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளுன்னு சொல்லு.
சாமி, நம்ம இப்போ வந்து நம்மளோட விதியினால தான் நமக்கு எல்லாமே நடக்குதுன்னு சொல்கிறீங்க சாமி.
ஆமா ஆமா
அப்போ நம்ம நம்மளுக்கு வந்து துன்பங்கள் தொல்லைகள் கொடுக்குறாங்களே சாமி, உறவினர்களோ குழந்தைகளோ பிள்ளைகளோ அது நம்ம எல்லோரும் கொடுக்குறாங்கன்னு செய்யுங்க. அப்போ நம்ம வந்து அதை எப்படி பேசாமல் அமைதியாகவே நம்ம செய்த வினையினால தான் நடக்குதுன்னு இருந்துடணுமா, இல்லை ஏதாவது நம்ம பேச?
ஆமாம்மா. இது இப்போ சாதாரணமாக ஒரு வாழ்க்கை வாழறோம். நம்ம பக்கத்திலேயே நாலு பேர் வாழறோம்.
ம்.
அந்த வாழறதுல ரெண்டு பேர் ஏழையாகிறான்.
ஒருத்தன் குருடாகவும் நொண்டியாகவும் இருக்கிறான், ஒருத்தன் பார்த்தா கோடீஸ்வரனாகிறான். கடவுளுடைய படைப்பில் இந்த மாதிரி நாலு விதமாக படைப்பான ஆண்டவன். இப்போ நீ ஒரு நாலு குழந்தை பெற்றுக்கணும்னா நாலு குழந்தைய நல்லா இருக்கணும்னு நினைப்பியா ஒரு தாய்? ஒன்று நொண்டியாக இருக்கட்டும், ஒன்று குருடாக இருக்கட்டும், ஒன்று கூணாக இருக்கட்டும் நான் நினைப்பேன்.
நினைக்க மாட்டான்.
கடவுள் வந்து படைப்பில் யாரையுமே குறையா படைக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த குறைய ஆவறதுக்கு எது காரணமாக இருக்குதுன்னா நம்ம முன் செய்த பாவத்தினுடைய விளைவு இங்கே வந்து மூன்று குறையா போயிடுச்சு. அதனால நம்ம குறையும் கூட்டமாக இருக்கிறோம். அப்போ இதை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம நல்லா இருக்கிறோம், அவன் பாவம் ஆள் இல்லாதக்கிறான், அவன் பாவம் கண்ணு இல்லாதக்கிறான், அவன் ஒருத்தன் வசதியாகிறான். இந்த மாற்றம் கடவுள் பண்ணுவானா? கடவுளுக்கு எல்லாரும் பிள்ளைகள் இல்லையா? கடவுள் வந்து வேற்றுமையை உண்டாக்குவானா? அப்ப இந்த வேற்றுமை எப்படி உருவாச்சு? நம்ம முன் செய்த பாவத்தினுடைய விளைவா உருவாச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்
அதுதான் வாழ்க்கையினுடைய ரகசியம். இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா யாரு பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க, எது பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க. இது தெரியாத போது தான் எனக்கு ஏன் இப்படி நடந்தது, எனக்கு ஏன் இப்படி நடந்ததுன்ற கேள்வி வரும். அதனால எல்லா செயலுக்கும் அடிப்படை காரணம் ஒருத்தனை ஆகலை,
ம்
எனக்கு அவனுக்கும் சண்டை, நான் நினைக்கிறேன் அவன் இருக்கக்கூடாது ஊர்ல, அவனை வைக்கவே கூடாதுன்னு போய் குத்துறேன்.
ம்
சரி, அவன் செத்து போயிட்டான். அவன் குத்திட்டு அவன் குடும்பம் கெட்டு போச்சு, என்ன புடிச்சு போய் போட்ட என் குடும்பம் தானே கெடுது.
சரி. ஆமாங்க சார்.
அதை யோசித்தோம்னா ஒரு நிமிஷம் அந்த செயலை மறந்துடுவோம்.
ஆமாம்.
ஏன்னா அந்த கோபத்தினுடைய தாக்கம் ஒரு ஒரு மணி நேரம் நம்ம விலகி நின்றுட்டோம்னா அது ஆறி போயிடும்.
ம்
அடுத்தவன் குடும்பம் கெட்டது, நம்ம குடும்பம் தானே கெட்டது, அடுத்தவன் குடும்பத்தை மட்டும் கெட்டது நம்ம வாழலையே. இந்த எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கணும்னா யாருக்குமே தீமை செய்ய விரும்ப மாட்டோமா. அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆ
வாழ்க்கையில நம்மளால முடிஞ்சா நன்மை செய்யணும், முடியலையா விட்டு விலகிடணும்.
ம் இல்லை.
யாருக்கும் தீமை செய்து பழகக்கூடாது. அந்த பழக்கம் தொடர்ச்சியா பிறவி பிறவிக்கு வந்துடும். நீ எந்த செயலை இந்த பிறவியில செய்யறியோ அது ஒவ்வொரு பிறவிக்கும் வரும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்றது, உடலை மறந்துருங்க, உயிரை நினைங்க. உயிர் தான் அழியா பொருள், உடல் அழியிற பொருள். உடல் மேலே என்ன பண்ணீங்கனாலும் அது மண்ணு சாப்பிட போகுது, ஆனால் உயிர் அழியாது அப்படின்னு. அதனால தான் சாகா காலுன்னா, சாகா கால்னா இந்த உயிர் செத்ததே கிடையாது. போகா புனலுன்னா விந்து ஒருத்த மனுஷன் சாகிறான்னா இவன் உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு போக முடியாது. அது அது ஒரு புகை மாதிரியே மாறிடும். அப்போ போகா புனல். வேகா தலை, வேகா தலைன்னா மழை நினைக்காது, வெயில் காய வைக்காது ஆன்மாவை, கத்தி வெட்டாது, எதுவுமே காற்று உலர்த்தாது, எதுவுமே பண்ண முடியாத பொருள் ஆன்மா. இந்த முப்பொருள் தாம்மா உலகத்தில் இயக்குது. நம்மளும் இயங்குறோம், கடவுளும் நம்மளை அதை வச்சு தான் இயக்கிக்கினுக்கிறோம். அதனால இந்த உண்மையெல்லாம் நம்ம உணர்ந்தோம்னா நமக்கு வேற்றுமை வராது.
சரி சரி.
ரொம்ப நன்றிம்மா.